அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஜித்னி இல்மா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவில் விளங்க வேண்டும், செயற்பட வேண்டும் என்ற ஆசையோடு ஆர்வத்தோடு நாம் எல்லோரும் இந்த தொழுகையை முடித்துவிட்டு இந்த இடத்திலே ஒன்று குழுமி இருக்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொண்ட சமுதாயத்தினரைத்தான் நாங்கள் சஹாபா சமுதாயம் என்று சொல்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நேரடியாக வந்து அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக உறுதிமொழி கொடுத்து அந்த ஈமானின் வாழ்க்கை வாழ்ந்து ஈமானின் அடிப்படையிலே வாழ்ந்து மரணித்து போனவர்களை தான் சஹாபாக்கள் என்று நாங்கள் சொல்லுவோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய இறுதி தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஒரு மிக சிறந்த சமுதாயமாக அந்த சஹாபா சமுதாயம் திகழ்கிறார்கள். அவர்களை போன்ற ஒரு சமூகம் இன்றைக்கு எங்களால் வர முடியாது. ஆனால் அவர்களுடைய சிறப்புகளையும் கண்ணியத்தையும் நாம் பேசக்கூடிய, அதை பின்பற்றுவதற்கு முடிந்த அளவு பாடுபடக்கூடிய ஒரு சமூகமாக நாங்கள் இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதருக்காக தெரிவு செய்த அந்த சஹாபா சமுதாயம் சாமானிய மனிதர்கள் அல்ல. மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் சந்தித்து அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி தங்களை எப்படியெல்லாம் அர்ப்பணிக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் அர்ப்பணித்தவர்கள். அல்லாஹுடையவும் அல்லாஹுடைய தூதருடையவும் அன்பை எப்படியெல்லாம் பெற வேண்டுமோ அப்படியெல்லாம் பெறுவதற்காக வேண்டி இந்த உலகத்திலே அயராது உழைத்தவர்கள். இறுதி வரை ஈமானிய உறுதியோடு அந்த ஈமானிய மூச்சோடு வாழ்ந்து மரணித்தவர்கள். தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் தாங்கள் சம்பாதித்த செல்வங்களையும் பொருளாதாரங்களையும் இந்த மார்க்கத்துக்காக அவர்கள் அர்ப்பணித்தவர்கள். அவர்களுடைய தியாகத்துக்கு உலக முஸ்லிம்கள் பக்கத்திலேயே நிற்க முடியாது. அவ்வளோ பெரிய தியாகங்களை அவர்கள் செய்தவர்கள். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை மிக சிறந்த உம்மத் என்று குர்ஆனில் அல்லாஹ் வர்ணிக்கிறான். அவர்கள் உண்மையாகவே மூமின்கள் என்றால் அவர்கள்தான் என்று அல்லாஹு தஆலா நற்செய்தி சொல்கிறான். வெற்றி பெற்றவர்கள் என்றால் அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் உறுதியாக சொல்கிறான். அவ்வளோ பெரிய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் அந்தஸ்தையும் அந்த சஹாபாக்கள் பெற்றிருக்கிறார்கள். எங்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்துவிட்டு மரணித்திருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கொண்ட நேசம், அவர்கள் காட்டுகின்ற அந்த வழிமுறை சுன்னா, அதை பின்பற்றுவதை அவர்கள் கொண்ட ஆர்வம் நாம் கண்டிப்பாக படிக்க வேண்டும். என்றால் நாங்கள் முஸ்லீம்கள், இந்த இஸ்லாம் அவர்கள் மூலமாகத்தான் எங்களுக்கு வந்தது. அவர்கள்தான் உலகம் பூராவும் கொண்டு போய் எத்தி வைத்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மார்க்கத்தை படித்தவர்கள் அவர்கள். அந்த மார்க்கத்தை உலகம் பூராவும் கொண்டு சேர்ப்பதற்காக பாடுபட்டவர்கள் அவர்கள். எனவே அவர்கள் இந்த மார்க்கத்தை எப்படி பயின்றார்கள், எந்த அடிப்படையில் அதை பின்பற்றினார்கள் என்பதை நாங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் படித்திருக்க வேண்டும். குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் கொண்ட அந்த முஹப்பத், அந்த நேசம், அது எப்படிப்பட்ட நேசமாக அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதையும் நாங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹுடைய தூதரை பின்பற்ற வேண்டும். அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுவதாக இருந்தால்தான் ஈமான் உண்மையாகும் என்பதை சஹாபாக்கள் மிக நன்றாக புரிந்திருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான், இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ ஃபத்தபிஊனி. நபியை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் மூமின்களுக்கு சொல்லுங்கள், உண்மையாகவே நீங்கள் அல்லாஹ் மீது முஹப்பத் வைக்கக்கூடிய மக்களாக இருந்தால், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மக்களாக இருந்தால் நபியாகி என்னை பின்பற்றுங்கள் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். நபியை நீங்கள் பின்பற்றினால் அல்லாஹுடைய மக்ஃபிரத் உங்களுக்கு கிடைக்கும், அல்லாஹுடைய முஹப்பத் உங்களுக்கு கிடைக்கும் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அவன் ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை முதலில் அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை பெறுவது. அவனுடைய முஹப்பத் இல்லாமல் நாங்கள் வாழ முடியாது. அவன்தான் எங்களுடைய முதலாவது முஹப்பத்துக்குரியவன். இரண்டாவது அல்லாஹுடைய தூதர் எங்களுடைய முஹப்பத்துக்குரியவர்கள். நாங்கள் அல்லாஹ்வுடைய முஹப்பத்து மீது விருப்பம் வைத்திருந்தால், அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய மிக மகத்தான அந்த கூலியை மீது ஆசை வைத்திருந்தால், நாளை மறுமையின் மீது ஜன்னத்தின் மீது நாங்கள் ஆசை வைத்திருந்தால் அல்லாஹ்வுடைய தூதரை தான் ஃபாலோ பண்ண வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அவரை நீங்கள் முழுமையாக பின்பற்றுங்கள், அப்போது அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹ் உங்களுக்கு பாவமன்னிப்பை தருவான் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். சஹாபாக்கள் இந்த ஆயத்தை மிக நன்றாக புரிந்திருந்தார்கள். அல்லாஹ்வுடைய முஹப்பத் என்பது ரசூலுல்லாவை பின்பற்றுவதிலேயே தான் நமக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே நாங்கள் அடிச்சுவடாக ஒவ்வொரு பாதத்தை நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பாதத்தை எடுத்து வைத்து அடுத்த பாதத்தை எடுத்து வைப்பதை தான் நாங்கள் அடிச்சுவடு என்று சொல்கிறோம். அப்படி ஒவ்வொரு அடிச்சுவட்டிலையும் அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் பின்பற்றினால்தான் நமக்கு விடுதலை கிடைக்கும், அல்லாஹ்வுடைய முஹப்பத்து கிடைக்கும் என்று சஹாபாக்கள் புரிந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர்.
யார் அல்லாஹ்வை மறுமையில் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, அந்த மறுமையில் வந்து நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, அந்த மறுமையை நம்பி அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மக்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் பின்பற்றட்டும். அவர்தான் உங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். நீங்க எப்படி வாழ வேண்டும், நீங்கள் எப்படி ஈமான் கொள்ள வேண்டும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய சொந்த வாழ்க்கை, உங்களுடைய சமூக வாழ்க்கை, இஸ்லாமிய இபாதத்துகள், அதனுடைய வழிமுறைகள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இறை தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னின்று காட்டுகிறார்கள். அதை நீங்க முழுசாக ஃபாலோ பண்ணுங்க. அவர் எப்படியெல்லாம் உங்களுக்கு காட்டி தருகிறாரோ அதை முழுமையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் எதையெல்லாம் செய்ய சொல்கிறாரோ அதையெல்லாம் முழுமையாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எதையெல்லாம் கூடாது என்று தடுக்கிறார்களோ அதை முழுசாக நீங்கள் விட்டு விடுங்கள். நான் எல்லாத்துக்கும் ஒத்தாரிட்டியாக அல்லாஹ்வுடைய என்னுடைய தூதராகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்திருக்கிறேன். அவர் உங்களுக்கு முன்னால் நின்று அனைத்தையும் காட்டுவார். இவரை நீங்க அப்படி பின்பற்றினால்தான் மறுமையில் அல்லாஹ் உங்களால் சந்திக்க முடியும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உத்தரவாதம் தருகிறான். இதை சஹாபாக்கள் மிக அழகாக புரிந்து கொண்டார்கள், செயல்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு இறை தூதர் மீது நாங்கள் நேசம் கொள்ள வேண்டும் என்றால், எங்களை பெற்றெடுத்த தாயை விட, எங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்குற எங்களுடைய தந்தையை விட, நாம் பெற்றெடுத்து வளர்க்கிற எங்களுடைய பிள்ளைகளை விட, நாம் கஷ்டப்பட்டு உழைக்க எங்களுடைய சொத்து சுகங்களை விட, இந்த உலகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய நேச பாசங்கள், சொந்த பந்தங்கள் அனைத்தையும் விட அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் எங்களுடைய நேசத்துக்குரியவராக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நாங்கள் மூமினாக முடியாது. அந்த அளவுக்கு அவரை ஃபாலோ பண்ண வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் உங்களுடைய பிள்ளையை விட, பெற்றோர்களை விட, அனைத்தையும் விட, உங்களுடைய உயிரை விட என்னை நீங்கள் பின்பற்றாத வரை நீங்கள் முஸ்லிமாக முடியாது, நீங்கள் மூமினாக முடியாது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். அப்ப இது சஹாபாக்களுக்கு விளங்கியது. அதனால தான் அவ்வளவு தியாகம் செஞ்சார். என் மனைவி என்னை விட்டு போனா பரவாயில்ல, என் கணவன் என்னை விட்டு போனா பரவாயில்ல, என்னுடைய சொத்து பத்துக்களை எதிரிகள் கைப்பற்றினாலும் பரவாயில்லை, நான் அல்லாஹ்வுடைய தூதரை ஃபாலோ பண்ணுவேன். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சதக்கா செய்யுமாறு சொன்னா என் கையில இல்லை என்று சொன்னால் நான் போய் சம்பாதித்து கொண்டு வந்து நான் அதை கொடுப்பேன். எவ்வளவு கேட்கிறார்கள் இருப்பதெல்லாம் நான் கொடுப்பேன். ஜிஹாதுக்கு அழைத்தால் என் உசுரை அதுக்காக வேண்டி கொடுப்பேன், அதுக்காக என் பிள்ளைகளை நான் அர்ப்பணிப்பேன். இந்த வாழ்வு என்பது அல்லாஹ்வுடைய தூதருக்கு இஸ்லாத்துக்காகத்தான், அல்லாஹ்வுடைய கட்டளைக்காகத்தான் இந்த வாழ்வு. அதை இறை தூதருக்காக நான் அர்ப்பணிக்கிறேன். அவர் ரசூலுல்லாஹ் என்ற அடிப்படையில் சஹாபாக்கள் அந்த மொத்த முஹப்பத்தை அப்படிதான் காண்பித்தார்கள். இது நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் மீது எப்படி முஹப்பத் வைத்தார்கள்? ஹிஜ்ரத்துடைய பயணம் எல்லாம் யாருக்காக செய்தார்கள்? அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை பெற ரசூலுல்லாஹை ஃபாலோ பண்றதுக்காக செய்தார்கள். அவ்வளவு அர்ப்பணித்தார்கள். அப்படி அர்ப்பணித்தால் தான் அவர்களால் உண்மையாக ஒரு முஸ்லீமாக வாழ முடியும். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நான் இறை தூதராக ஏற்றுக்கொண்டேன் என்பது வாயால சொல்லல்ல, பிராக்டிக்கலாக அவங்க காண்பித்தாங்க. வாயால சொன்ன ஒரு கூட்டம் அன்றைக்கு இருந்தது, அவர்களை நாங்கள் முனாஃபிக்கீன்கள் என்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் முனாஃபிகூன்ல சொல்லுகிற போது, இதா ஜாஅக்கல் முனாஃபிகூன் காலு நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ், நபியே இந்த முனாஃபிகீன்கள் உங்களிடத்திலே வந்து சொல்லுவார்கள், நபி நீங்க தான் உண்மையாகவே இறை தூதர் என்று சொல்வார்கள். ஆனால் அவங்க வாயால தான் சொல்றாங்க நபியே, அவங்களோட உள்ளத்துல அப்படி இல்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அந்த முனாஃபிகீன்களை சொல்றாரு, அதை எப்படி சொல்லுவாங்க? சத்தியமாக, உண்மையாக, நிச்சயமாக நீங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கி சொல்கிறான், வல்லாஹு யஷ்ஹது இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன், இவங்க பொய் சொல்லுகிறார்கள் நபியே என்று அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்குகிறான். அவங்க அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றதா சொல்றாங்க. அல்லாஹ் சொன்னா இல்ல இல்ல, இவங்க பின்பற்றல, இவங்க இது பொய்யா வாயால சொல்றாங்க என்று அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி சொல்கிறான். அப்ப முனாஃபிகீன்கள் ஷஹாதா சொன்னார்கள் எப்படி என்றால், சும்மா வாயால சொல்லிக்கொண்டு ஏமாத்துறவர்கள். மூமின்களான சஹாபாக்கள் ஷஹாதா எப்படி சொன்னாங்கன்னா, வாயால சொல்லி அதை நடைமுறைப்படுத்தினவர்கள். அதனாலதான் அவர்கள் மூமின்களாகினார்கள். அப்ப இறை நேசம் என்பது இறை தூதரை பின்பற்றுவதில் தான் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நாங்க எப்படி இதை புரிந்து கொள்ளணும் என்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படியெல்லாம் நமக்கு வாழ வேண்டும் என்று சொன்னாங்களோ அப்படி வாழ்ந்தால்தான் நீங்கள் நானும் இறை தூதராகிய ரசூலா மீது முஹப்பத் கொண்ட மக்களாக மாறுவோம். இதை சஹாபாக்கள் அப்படியே பின்பற்றினார்கள். அவர்கள் எப்போதுமே நீங்க மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் இன்றைக்கு ஒரு சஹாபியுடைய பேர் சொல்லுகிற போது ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுகிறோம் இல்லையா? எந்த சஹாபியுடைய பேரை சொன்னாலும் சொல்றோமா இல்லையா? அது என்ன? அல்லாஹு தஆலா அவர்களை பொருந்திக் கொள்வானாக என்று சொல்கிறோம். காரணம் என்ன? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், லக்கது ரலியல்லாஹு அனில் முஃமினீன், மூமின்களான அந்த மக்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான் என்று சொல்கிறான். இந்த உலகத்துக்கு யாருக்குமே அப்படி ஒரு சர்டிஃபை பண்ணப்பட்ட சமூகமாக நானும் இல்லை, நீங்களும் இல்லை. சர்டிஃபை பண்ணப்பட்ட சமூகம் யாரு? அந்த சஹாபா சமூகம். ரசூலாவுக்கு முன்னால வாழ்ந்தவர்கள், ஈமானோடு வாழ்ந்தவர்கள், ஈமானுக்காகவே தங்கள் உயிரை அர்ப்பணித்தவர்கள், ஈமானுக்காகவே எல்லாத்தையும் இழந்தவர்கள், அவர்கள் தான் உண்மையான மூமின்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறான், நான் அவர்களை ஏற்றுக்கொண்டேன், நான் அவர்களை பொருந்திக் கொண்டேன் என்கிறான். அதனால தான் நாங்கள் கூட சஹாபாக்களுடைய பேர் சொல்கிற போது ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்கிறோம். இந்த நிலைமைக்கு எங்களுக்கு ஒரு உதாரணமாக வாழ்ந்து விட்டு போனதனால் நாங்க அதை பின்பற்றணும், நாங்களும் அந்த நிலைக்கு வரணுமே. அல்லாஹ்வுடைய முஹப்பத்தையும் இறை தூதருடைய முஹப்பத்தையும் மறுமையில நாம் பெறணும் என்றால், ரசூலுல்லாஹ்வுடைய எண்ணத்திலே ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால், அந்த சஹாபாக்கள் எப்படி இதை பெற வந்தார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அது எங்கள் எல்லோருக்கும் தேவையான ஒன்று. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா அப்படித்தான் அவர்கள் புரிந்து கொண்டார்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் என்ற அடிப்படையில் ஒரு கட்டளையை சொன்னால் சஹாபாக்கள் எப்படி எடுப்பார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொன்னால் அது அல்லாஹ்வுடைய வஹியை வைத்து தான் சொல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால், மார்க்கத்தில் ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் அது நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு அறிவித்திருப்பான். நபி அதை அவர் சொல்லுவார். நபி எதை சொன்னாலும் அதை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அதுதான் மார்க்கம். அதற்கு அங்கால நாங்க போக முடியாது, அதற்கு அங்கால நாங்க பேச முடியாது. அந்த இடத்துல நாங்க ஸ்டெப் ஆகிடணும், அதை ஃபாலோ பண்ணணும். இப்படித்தான் சஹாபாக்கள் ரசூலுல்லாவை முஹப்பத் வைத்து சுன்னாவை பின்பற்றினார்கள். இப்ப பாருங்க, ஒரு முறை குர்ஆனுடைய ஒரு ஆயத்து இறங்குகிறது. அதில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான் என்றால், மது குடிப்பது முற்றிலுமாக ஹராமாக்கப்பட்டு விட்டது. இந்த வசனம் இறங்குது. அப்ப ஒரு நபித்தோழர் என்ன செய்கிறார் என்றால், மதீனாவிலே வீதி வீதியாக நின்று மக்களுக்கு சொல்றார், அறிந்து கொள்ளுங்கள், மது ஹராமாக்கப்பட்டு விட்டது அப்படி என்று அறிவிப்பு செய்து கொண்டு போறார். அப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. மக்கள் எல்லாரும் அந்த இடத்துல உட்கார்றாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுல பீப்பாய் கணக்குல மது இருக்கும். பீப்பாய் என்ன பெரிய பெரல் என்று நாங்க சொல்றோமே, பெரல் கணக்கு, அதான் பீப்பாய் என்பது. அப்ப அந்த பெரல் கணக்குல பீப்பாய் கணக்குல மது இருக்கிறது. மது என்பது அவங்களுடைய அன்று எக்கானமிக்ல முக்கியமான ஒரு இடம். இன்றைக்கு எல்லா நாடுகள்லையும் மது உற்பத்தி செய்யப்படுது, மது பல வகையாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்படுது. அது ஒரு பொருளாதாரத்தில் ஒரு எக்கனாமிக்ல முதலாவது இடம் அது. அன்றைக்கு அந்த சமுதாயத்தில் அப்படித்தான் இருந்தது. ஆனா இப்ப குர்ஆன் என்ன சொல்லுது? மது ஹராமாக்கப்பட்டு விட்டது என்று அல்லாஹ்வுடைய கட்டளை வருது. அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு சஹாபியை நியமித்து சொல்றாங்க, இதை போய் சொல்லுங்க என்று. அவர் வந்து ரோட்ல ஒவ்வொரு இடத்துல சந்தி பந்தி எல்லாம் நின்று, அறிந்து கொள்ளுங்கள் மது ஹராமாக்கப்பட்டு விட்டது, அறிந்து கொள்ளுங்கள் மது ஹராமாக்கப்பட்டு விட்டது என்று அறிவிப்பு செய்து கொண்டு போறார். இப்ப இது வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அவங்களுக்கு கேட்குது, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அப்ப அவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழைத்து சொல்கிறார், அனசே அது என்ன செய்தி என்று பாருங்கன்றார். அவர் கேட்டு வந்து சொல்றார், மது ஹராமாக்கப்பட்டு விட்டதாம் செய்தி சொல்றாங்க. உடனே அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, இந்த பீப்பாய் கணக்குல மது எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறாங்க இல்லையா, பெரல் கணக்கு, அனசே கொண்டு போய் கொட்டுங்க என்று சொன்னார். அவ்வளவுதான் சொன்ன வார்த்தை, கொண்டு போய் கொட்டுங்கன்னாங்க. அனஸ் எல்லாம் அப்படியே ரோட்ல கொட்டி விட்டாங்க. அப்படியே மது ஓடுது, மது அப்படியே ஓடுது, மது அப்படி அது சாதாரணமான ஒரு தொழில் இதான். நீங்க யோசிச்சு பாருங்க, மது தயாரிக்கிறே எவ்வளவு கஷ்டமான ஒன்று, அதுக்கு எவ்வளவு பணம் முதலீடு செய்யணும், அதெல்லாம் செஞ்சாதானே பீப்பாய் கணக்குல நாம மதுவை உற்பத்தி செஞ்சு வைக்கலாம். இப்ப அதை சந்தைப்படுத்தினா பணம் வரும் தானே, எவ்வளவு ஒரு ப்ராஃபிட் உள்ள ஒரு பகுதி அது. ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துட்டு மது ஹராம், ரசூலா அறிவிக்கிறாங்க மது ஹராம், அவர் ஒன்றும் சொல்லல. இது பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்டை பத்தி அவர் கணக்கிலே எடுக்கல, எங்களை பொருளாதாரம் இதுல தானே யோசிக்கவே இல்லை. அடுத்த செகண்ட் சொன்னார் ரோட்ல கொட்டுங்கன்னார்.
அப்படியே ரோட்ல கொட்டப்பட்டுச்சு சகோதரர்களே. இதுதான் சஹாபாக்கள், இதுதான் சஹாபாக்கள். அடுத்த கேள்வி கேட்கல அவங்க ரசூலாட்ட போய், யார சொல்லதா இன்றைக்கு மட்டும் இதை வச்சுட்டு இதை மட்டும் நாங்க வித்துட்டு இதை போட்டு பணமாக்கிட்டு முதலீடெல்லாம் இதுக்கு போயிருக்கிறதே, அதை நாங்க எப்படி சார் எடுத்துக்கொள்வோம், இன்றைக்கு மட்டும் நாளையிலேருந்து நாங்க நிப்பாட்டுறோம். ஒரு கேள்வி இல்லை, கொண்டு போய் ரோட்ல கொட்டினாங்க சகோதரர்களே. இதுதான் ஈமான்ல அவங்க இருந்த முன்னிலை. இதான் அவங்க அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு முன்னிலை. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் எப்படி தெரியுமா பையத் செய்தாங்க? பையத்துன்னா என்ன தெரியுமா? அந்த ஓத்த எடுக்கிறேன்னு நாங்க சொல்லுவோமே, ஜனாதிபதியா வரக்கூடிய ஒருத்தர், அவருக்கு முன்னால ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து முன்னால் நின்று சொல்வார், ஒரு இந்த நாட்டுடைய கான்ஸ்டிடியூஷன் படி நான் நடந்து கொள்வேன், நான் மாறு செய்ய மாட்டேன், துரோகம் இழைக்க மாட்டேன், தனி நாடு கேட்க மாட்டேன் என்று அந்த ஓத்து எடுப்பாங்களே, அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு போய் பையத்து செய்வாங்க சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் ரசூலுல்லாஹ் காட்டு வழிமுறை நாங்கள் நடப்போம். அது எப்படி தெரியுமா பையத்தை எடுத்தாங்க, அந்த ஓத்து எடுத்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னாலும் நாங்கள் கேட்போம், அதுக்கு மாறு செய்ய மாட்டோம். அவங்க எதை சொன்னாலும் நாங்கள் பின்பற்றுவோம், அதுக்கு மாறு செய்ய மாட்டோம். நாங்க எதை செய்தால் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மகிழ்ச்சி சந்தோஷம் வருமோ அதை தான் நாங்கள் செய்வோம். எதை செய்தால் எங்களுக்கு பாரமாக இருக்குமோ அதையும் நாங்கள் செய்வோம். இதை செய்யுங்களேன், யார சொல்ல அது கஷ்டமா இருக்குது அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். காரணம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாரு, அதனால எங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் வெறுப்பாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சந்தோஷத்தையும் தருவோம். எங்களுக்கு வெறுப்பா இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு வெறுப்பா இருக்குது, ஆனா அல்லாஹ்வுக்கு அதுதானே விருப்பமா இருக்குது, அதை செய்வோம். கஷ்டமான ஒரு காரியத்தை சொல்றீங்களே என்றெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். சுலபமான வழி வந்தாலும் செய்வோம், கஷ்டமானதா ஒன்று நீங்க எங்களுக்கு கட்டளையிட்டாலும் செய்வோம் என்றுதான் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் ஓத்தெடுத்தார்கள், அந்த பையத்து கொடுத்தார்கள். இப்போ பாத்தீங்களா, அவங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பொருளாதார ப்ராஃபிட் தரக்கூடிய தூக்கி கொட்டின என்ன காரணம்? கொடுத்த பையத்து காரணம். ரசூலுல்லாஹ்வுக்கு அது மகிழ்ச்சி, இவங்களுக்கு கவலை. ஆனால் இங்க அவங்க பார்த்தது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முஹப்பத்தை சுன்னாவை நிலை நாட்டணும். இதுதான் சகோதரர்களே அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இதுதான். மார்க்கம் என்று சொல்லப்பட்ட நமக்கு அது விருப்பமா வெறுப்பா விருப்பா என்றெல்லாம் நாம பார்க்க கூடாது. நம்ம ஈமான் கொண்டது அல்லாஹ் தானே, மறுமையில் அவனை தான் நாங்கள் சந்திக்க போறோம், ஜன்னத்துல ரசூலுல்லாஹோட தானே உட்கார போறோம். அப்படியா இருந்தா நம்மளுடைய விருப்பா இருந்தாலும் செய்யணும், விருப்பமா இருந்தாலும் செய்யணும். இதை நாங்கள் நன்றாக புரிந்து கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நபித்தோழரை பார்க்கிறாங்க. அவரோட கையில தங்க மோதிரம் ஒன்று இருந்தது. ஆரம்பத்தில் இஸ்லாத்தில் இது ஹலாலாக்கப்பட்டது, பின்னால் இது ஹராமாக்கப்பட்டது. அப்போ ஒரு நபித்தோழர் வர்றாங்க, சஹாபாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அவரோட கையில ஒரு தங்க மோதிரம் ஒன்று இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை அப்படியே எடுத்து கலட்டி வீசினாங்க. ரசூலுல்லாஹ் அந்த சஹாபியோட கையை எடுத்து அவரோட மோதிரத்தை கலட்டி அப்படியே வீசினாங்க.
வீசிட்டு சொன்னாங்க, இந்த மோதிரத்தை நீங்க இந்த தங்க மோதிரத்தை போடுறதை விட நெருப்புல ஒரு கட்டி போடுவது தான் உங்களுக்கு நல்லது. அவ்வளவு பயங்கரம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உங்களோட கையில அந்த தங்க மோதிரத்தை விட நெருப்பு இருக்கிற நெருப்பு கட்டி அது இருப்பது சிறந்தது. ஏன்னா அது உங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கும். இதை போட்டு உங்களை நரகத்துல கொண்டு போய் நீங்க விழுவீங்கன்றாங்க. அல்லாஹ் ரசூல் சொல்லிட்டு போயிட்டாங்களா? போன பிறகு சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோட கையில இருந்து மோதிரத்தை கழட்டி வீசினாங்க, அந்த மோதிரம் முன்னுக்கு இருக்குது, போய் அந்த மோதிரத்தை எடுத்துக்கோங்க. நீங்க எடுத்துக்கொண்டு அது உங்களுக்கு தேவையானதை நீங்க அதன் மூலமா பயனடையலாம். ஆனா உங்களுக்கு போடத்தான் ரசூலுல்லாஹ் வேணாண்டாங்க, தங்கம் உங்களுக்கு போட வேணான்னு சொன்னாங்க, அதனால நீங்க போடாதீங்க. ஆனா அதுல ஏதாவது உங்களுக்கு பயன் இருக்குமே, அதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம் தானே, போய் விற்கலாம், அதை பணமாக்கிக் கொள்ளலாம். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன கையில விரல்ல இருந்த மோதிரத்தை தூக்கி வீசினாங்க, வேணான்னு சொன்னாங்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் வேணான்னு சொன்னதை நான் எடுக்க மாட்டேன். அதுல எனக்கு எவ்வளவு லாபம் இருந்தாலும் பரவாயில்லை, அதுல எனக்கு எவ்வளவு ப்ராஃபிட் இருந்தாலும் பரவாயில்லை, அதுல எனக்கு எந்த நன்மை இருந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ்வுடைய ரசூல் வேணான்னு கழட்டி வீசினாங்க என்ன கையிலேருந்து, நான் அதுக்கு அங்கே போக மாட்டேன்னு சொன்னார் சகோதரர்களே. இதுதான் அவங்க அந்த கொடுத்த முக்கியத்துவம். இப்படிதான் சஹாபாக்கள் சுன்னா கொடுத்த முக்கியத்துவம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சந்தோஷப்படுத்தினாங்க. எங்களுக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, அவங்களோட முஹப்பத் நமக்கு தேவை, அப்படிதான் அவங்க பார்த்தாங்க. ஒரு முறை அப்துல்லா இப்னு முகஃபல் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் போய்கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு சகோதரர் கையில் சின்ன கல்லை வச்சுக்கொண்டு, சின்ன சின்ன கற்களை வச்சுக்கொண்டு இப்படி எரிஞ்சு கொண்டிருக்கிறார், வீசி வீசி கொண்டிருக்கிறார், விளையாடுவது போல வீசி கொண்டிருக்கிறார். அவர் கிட்ட போய் சொன்னாரு, நீ இப்படி கல் எடுத்து தூக்கி வீசி வீசி விளையாடுகிறாய், இந்த கல் எடுத்து நீ வீசுறதா இருந்தா ஒன்றோ ஒரு பிரயாணியை நீ வேட்டையாடணும், அப்ப அது பரவாயில்லை, ஏதோ ஒரு பயனொன்று கிடைக்கும். அல்லது உன்னை யாராவது ஒரு எதிரியை தாக்க வருகிறான், அந்த எதிரியை விரட்டுறதுக்கு நீ கல்லடிக்கலாம், அப்போதும் அதுல பிரயோசனம் இருக்குது. ஆனா இது ரெண்டும் இல்லாம நீ கல்லெடுத்து வீசும்போது யாரையாவது கண்ணில் படலாம், அவனை கண் பொட்டையாகலாம், அவருக்கு பல்லு சரி உடைஞ்சு போகலாம். இப்படி செய்வதை அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்தார்கள், நீ செய்யாதே அப்படி என்று செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். மறுபடியும் இன்னொரு முறை வரும்போது அதே தோழர் மறுபடியும் கல் எடுத்து விளையாடி அதே மாதிரி அவர் அவரோட பாட்டில் விளையாடிக்கிட்டு இருக்கிறார். அப்ப அவர் சொன்னாரு, நான் அன்றைக்கு உனக்கு ஒரு செய்தி சொன்னேன், இந்த கல்லெறிஞ்சு விளையாடுவதனால எந்த பிரயோசனம் இல்லை, யாருக்காவது காயம் ஏற்படலாம், கண் பொட்டையாகலாம், வேண்டாம், இது அல்லாஹ் ரசூல் இப்படித்தான் தடுத்தாங்கன்னு நான் உனக்கு சொன்னேன், நீ கேட்கல. லா உக்கல்லிமுக அபதா, இதுக்கு பிறகு உன்னோடு நான் பேசவே மாட்டேன்றார். இதுக்கு பிறகு உன்னோடு நான் பேசவே மாட்டேன்றார். காரணம் என்ன? நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்தியை உனக்கு சொல்றேன், ஆனா நீ கணக்கெடுக்காம இருக்கிறாயே, நீ ஏன் இறை தூதரை புறக்கணிக்கிறாயே, அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லுக்கு நீ எந்த மதிப்பும் கொடுக்கலையே, அப்ப நான் எப்படி உன்னோடு பேசுறது, நான் எப்படி உன்னோட உறவு வைக்கிறது, வேண்டாம் உன்னோட உறவு அப்படி என்ற மாதிரி சொல்ற, நான் உன்னோடு பேசவே மாட்டேன்.
அன்பா அந்த சகோதரர்களே, எப்படி சஹாபாக்கள் அந்த சுன்னாக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு பாருங்க, எப்படி நேசிக்கிறாங்கன்னு பாருங்க. எங்களோட வாழ்க்கையில நாங்க எங்களோட குடும்பத்துக்குள்ள எத்தனையோ சுன்னாவுக்கு மாற்றமா நடக்கிற போது எங்களுக்குள்ள எப்படி குறைஞ்சபட்சம் நாங்க ஒரு ஆதங்கம் கவலைப்பட்டு பேசியிருக்கிறோமா, கண்டித்திருக்கிறோமா, மனைவியை திருத்திருக்கிறோமா, பிள்ளைகளை திருத்திருக்கிறோமா, இல்லாட்டி அவங்க எங்களை திருத்தும் போது நாங்க திருந்திருக்கிறோமா? நீங்க யோசிச்சு பாருங்க. எங்களோட லைஃப்ல எவ்வளோ குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றமான விஷயங்கள் நடக்கிற போது சரி பாவம் என்ன செய்ய, வாழ்க்கையில ஒரு முறை தானே அது நடந்துட்டு போகட்டுமே அப்படி நாங்க சமாளிக்கிறோம். ஆனா சஹாபாக்கள் சமாளிக்கல. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயில இருக்கிறாங்க. அவர் கடுமையான அந்த வேதனை வருத்தம் மயங்கி விழுறாங்க. அப்போ அவங்க அவங்களோட மனைவியுடைய மடியில தலையை வச்சுட்டு இருக்கிறாங்க. தலையை வச்சுட்டு போல அவர் கடுமையான அந்த மயக்கம் வந்து அவர் இப்படி மயங்குறாரு. மயங்க போல அவனோட மனைவி சத்தம் போட்டு கத்திட்டா. மாப்பிள்ளை கொண்டு நடக்கும்போது பொண்டாட்டி பார்த்துட்டு இருக்க மாட்டாவே, அவ சத்தம் போட்டு கத்துறா. அப்ப இவருக்கு விளங்குது என்ன பொண்டாட்டி கத்துறான்றது அவருக்கு விளங்குது, மயக்கம். ஆனா பேசிக்கொள்ள இயலாது. மயங்கி அவர் இருந்த பிறகு அவருக்கு மயக்கம் தெரியுது. தெரிந்த உடனே அவர் வைஃப்ட கேட்கிறார், மனைவி கிட்ட, உனக்கு தெரியாதா அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சத்தமிட்டு கத்தக்கூடாது ஓலமிடக்கூடாதுன்னு தடுத்தது உனக்கு தெரியாதா? பெண்கள் சத்தமிட்டு ஓலமிடக்கூடாதுன்னு சொன்ன ரசூலுல்லாஹ் சொன்னது தெரியாதா? அவங்க கஷ்டம் துன்பம் வந்தா தலையை அந்த மொட்டை அடிப்பாங்களே, அதை ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க, அது உனக்கு தெரியாதா? இப்படி கஷ்டமான துன்பமான நேரம் வந்து அவங்களோட சட்டையெல்லாம் கிழித்து கொண்டு அந்த துன்பத்தை வெளிப்படுத்துவாங்களே, நாங்கள் இப்படி துன்பம் அடைஞ்சிருக்கிறோம் கவலையில் இருக்கிறோம் என்று காண்பிப்பதற்கு இப்படி எல்லாம் செய்வாங்களே, அல்லாஹ்வுடைய தூதரை தடுத்தாங்களே, அது உனக்கு தெரியாதா என்று மனைவியை கண்டிக்கிறார். எந்த நேரத்தில் கண்டிக்கிறார் தெரியுமா? அவர்ட மரண தருவாயில கண்டிக்கிறார். மரணத்துடைய அந்த வேதனை அவருக்கு, மயங்கி விழுகிறாரு. அப்பவும் ரசூலுல்லாஹ்வோட சுன்னாவுக்கு தண்ட மனைவி போயிட்டாவே, அவருக்கு அந்த ஹதீஸ் தெரியும். ஆனாலும் அந்த மாப்பிள்ளையோட அந்த பிரச்சனை வந்ததோடு அவ அறியாம அவ கத்திட்டா. இப்ப நாங்க சொல்றோமே, என்ன மாப்பிள்ளைக்கு இப்படி ஆவிட்டுன்னு ஒரு பெண் கத்துவாவே, அந்த மாதிரி அவ கத்திட்டா. அப்போ அவர் மறுபடி முழிச்சு சொல்றாரு, வேணாம் நீ இப்படி செய்யாத, அல்லாஹ்வோட தூதர் தடுத்து இருக்கிறாங்கன்றார். எந்த இடத்துல சொல்றாரு பாத்தீங்களா? அவர் அந்த மரண வேதனையில் இருந்து கொண்டு சொல்றார், வேணாம்மா நீ செய்யறது சுன்னாவுக்கு மாற்றம், சுண்ணாவை செய்யணும். சுன்னாவின் மீது உள்ள அந்த அன்பினால் அவர் பேசுறாரு, கதைக்கிறார். சகோதரர்களே, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு மிக சிறந்த ஒரு நபித்தோழர், மிக நுணுக்கமான நிர்வாக அறிவுள்ள ஒருவர். அவருடைய மரண தருவாய் நேரத்தில் அவரை பார்க்கறதுக்கு வாராங்க தோழர்கள் வாராங்க. அவருக்கு முன்னால நிக்கிறாங்க தோழர்கள். அழுகுறார், தேம்பி தேம்பி அழுகுறார், மிச்ச நேரம் அழுகுறார். அவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன இவர் இப்படி அழுகுறாருன்னு. அழுந்த பிறகு அதுக்கு பிறகு அவரோட சுவர் பக்கமாக திரும்பி நின்று கொண்டு அழுகுறாரு. இப்ப மக்களை பார்த்துட்டு அழுந்தார், மிச்ச அவர் கடைசி நேரம் அவர்கிட்ட. பிறகு சுவரை பார்த்து திரும்பி அழுகுறார். அப்ப மகன் சொல்றாரு, பாப்பா வாப்பா, நீங்க அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்தவர் தானே, அவர் உங்களை பத்தி நிறைய ரசூலுல்லாஹ் உங்களை பத்தி சிறப்பித்து சொல்லியிருக்கிறாங்க தானே வாப்பா, உங்களுக்கு நன்மாராயம் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க தானே வாப்பா, நீங்க ஏன் வாப்பா இந்த நேரத்தில் அழுகுறீங்கன்னு கேட்கிறாரு. அப்பர் சொல்றாரு, மகனே, நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்னதன் மூலமாக நான் நன்மையை சேமித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் நான் கடந்து வந்த பாதையை நினைச்சு இப்போ அழுகுறேன் என்றார். என் லைஃப்ல அவர் மிச்ச காலம் வாழ்ந்த ஒருவர் தானே, என் லைஃப்ல நான் கடந்து வந்த வாழ்க்கை நினைச்சு அவருடைய மூன்று கட்டங்களை நான் கடந்து வந்திருக்கேன், அதை நினைச்சு அழுகிறேன் என்றார். முதலாவது கட்டம் என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் மக்காவில் இஸ்லாம் பரவிய நேரத்தில் அந்த இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று முன்னுகால நின்று போராடியவர் தான் அம்ர் இப்னு ஆஸ். எந்த அளவுக்கு என்றா, மக்காவில் முஸ்லீம்கள் இஸ்லாம் பேசுக இயலாத நிலையில ஹிஜ்ரத் போக சொன்னார் ரசூலுல்லாஹ். அபஷாவுக்கு சஹாபாக்கள் போனாங்க. அவரும் ஹாலித் இப்னு வலீதும் போய் அபஷாவுக்கு போய் எத்தியோப்பியாவுக்கு போய் எத்தியோப்பியா மன்னனை சந்திச்சு, உங்களோட நாட்டுக்குள்ள இப்படி முஸ்லீம்கள் வந்திருக்கிறாங்க, இவங்களை திருப்பி எங்கள்கிட்ட தாங்க, நாங்கள் எடுத்துட்டு போகணும் என்று சொல்லி அந்த முஸ்லீம்கள் மீது அவ்வளவு வைராக்கியம் வச்சு அவங்களுக்கு எதிராக செயல்பட்டவர் அவர். ரசூலுல்லாஹ் மீது அவ்வளவு கடுமையாக கோவப்பட்டவர். அவர் சொல்றாரு, எந்த அளவுக்கு எனக்கு ரசூலுல்லாஹ் மீது கோபம் இருந்துச்சுன்னா ரசூலுல்லாஹ் கொல்ல வேண்டும் என்ற அளவுக்கு நான் இருந்தேன் மகனே. அப்படி இருந்த நேரத்தில் நான் மௌத்தாக போயிருந்தால் நான் நிச்சயமாக நரகவாதியாகிப்பேன் மகனேன்னு சொல்லி அழுகிறார். இது முதலாவது அவருடைய ஸ்டெப். இரண்டாவதாக சொல்றார், மகனே, அல்லாஹு தாலா எனக்கும் இஸ்லாத்தை என் உள்ளத்திலே போட்டான், நானும் திருந்தினேன், நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். நான் வந்து ரசூலுல்லாஹ் முதலில் சந்திக்கிறேன், சந்திச்சு ரசூலுல்லாஹ் பேசுகிறேன். பேசும்போது ரசூலுல்லாஹ் என்னிடத்தில் பையத்து எடுக்கிறார்கள். நான் பையத்துக்காக என்னுடைய கையை நீட்டினேன், ரசூலுல்லாஹும் கையை நீட்டினார்கள். அப்படி நீட்டி போது நான் என்னுடைய கையை திருப்பி எடுத்துக்கொண்டேன். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், அம்ரே, ஏன் கையை திருப்பி எடுக்கிறீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சில நிபந்தனை போடணும், கண்டிஷன் போடணும், அதை சொன்னா நீங்க ஏற்றுக்கொண்டாதான் நான் இஸ்லாத்துக்கு வருவேன். என்ன கண்டிஷன்? நான் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால பெரிய தவறுகள்லாம் செய்திருக்கிறேன், பாவங்கள் எல்லாம் செய்திருக்கிறேன், அது முதல்ல எனக்கு மன்னிக்கப்படணுமே, அப்பதான் நான் இஸ்லாத்தில் இருக்கிறேன் யார் சொல்லலான்னு சொன்னேன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அம்ரே, எப்போது இஸ்லாத்துக்குள் ஒருவர் வருகிறாரோ அப்போது அவருடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுமே. எப்போது ஒருவர் ஹிஜ்ரத்து போகிறாரோ அப்போது அவருடைய முன்னைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுமே. எப்போது ஒருவர் ஹஜ்ஜி செய்கிறாரோ அப்போது அவருடைய முன்னைய பாவங்களை மன்னிக்கப்பட்டு விடுமே அம்ரே அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. நான் முஸ்லீம்களை நினைச்சு அவங்களுக்கு செஞ்ச தப்புகள் தவறுகள் ஏனைய விவகாரங்கள்லாம் அல்லாஹ் மன்னிச்சிட்டாருன்னு நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். இஸ்லாத்துக்கு வந்த அந்த நாள் முதல் ரசூலுல்லாஹ் மீது இருந்த அந்த மரியாதை, ரசூலுல்லாஹ் மீது இருந்த கண்ணியம் என் கண்ணில் அப்படியே நிறைஞ்சு போயிருந்தது. ஏன்னா பார்க்கிறதா இருந்தா ரசூலுல்லாஹ்வோட கண்ணியம் எனக்கு தான் அப்படியே தெரியுது மகனே. அப்படி எனக்கு யாராவது ரசூலுல்லாஹ் பத்தி சொல்லுங்கன்னா என்னால் சொல்ல முடியல, அவ்வளவு அவர் மீது எனக்கு கண்ணியம் வந்தது, பற்று வந்தது. அப்படி ஒரு நிலையில நான் இருக்கும் போது என்ன மௌத்து வந்திருக்கோன்மே மகனே.